Hi students, Iqbal kalvi lesson 1இல் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துக்களைப் பற்றி விரிவாக பார்த்துள்ளோம். இப்போது லெசன் 2வில் அதன் மூலம் இரண்டு எழுத்து, மூன்று எழுத்து வாக்கியங்களை எப்படி அமைப்பதென்று பார்ப்போம். Iqbal kalvi Hindi lesson 2, உயிர் எழுத்துக்கள், அதற்கான குறியீடுகள், மெய் எழுத்துக்கள். இந்த மெய் எழுத்துக்களையும் உயிர் எழுத்துக்கான குறியீடுகளையும் இணைத்து எவ்வாறு உயிர் மெய் எழுத்துக்களை உருவாக்கி இரண்டு மூன்று எழுத்துக்களில் உள்ள வார்த்தைகளை ஹிந்தி லெசன் 2வில் சிலவற்றை பார்ப்போம். இந்தி வார்த்தையில் கடைசி எழுத்து அகரத்தில், அதாவது க, ஞ, ச, ஞ என முடிந்தால் அது இக், இங், இச், இஞ்ச் என்ற புள்ளி வைத்த எழுத்தாக உச்சரிக்க வேண்டும். பல், ஃப்ரூட், பழம். இப் பிளஸ் ஆ, ப, இல், பல். இதற்கு இல்லுக்கான இந்த குறியீடு தேவையில்லை. கடைசி எழுத்தாக வருவதால் இந்த குறியீடு தேவையில்லை. பல், பழம், ஃப்ரூட். நல், நல், டேப், குழாய். இன் பிளஸ் ஆ, ந, இல், நல். இதற்கு கடைசி எழுத்தில் இல்லுக்கான இந்த குறியீடு தேவையில்லை. கர், ஹவுஸ், வீடு. இஹ் பிளஸ் ஆ, ஹ, இல், கர். இதற்கு கடைசி எழுத்து இர்ரில் வருவதால் இதுக்கான இந்த குறியீடு தேவையில்லை.
கலம், பென், பேனா. இக் பிளஸ் அ கா, இல் பிளஸ் அ லா, இம், கலம். இந்த இம்மிற்கான குறியீடு கடைசி எழுத்தாக இருப்பதால் தேவையில்லை. கலம், பேனா, பென். சஹர், சிட்டி, நகரம். Is plus அ ச, இஹ் பிளஸ் அ ஹ, இர், சஹர். இது கடைசி எழுத்து இருக்கு இந்த குறியீடு தேவையில்லை. சடக், ஸ்ட்ரீட், தெரு. Is plus அ ச, it plus அ ட, இக், சடக், சடக். இதற்கு கடைசி எழுத்துக்கான இக்கிற்கான குறியீடு தேவையில்லை. ஹிந்தி வார்த்தையில் கடைசி எழுத்து அகரமாக இல்லாமல் கி, சு, து போன்ற எழுத்துகளாக முடிந்தால் கடைசி எழுத்துக்கு முன்புள்ள எழுத்துக்களை புள்ளி வைத்த எழுத்துக்களாக உச்சரிக்க வேண்டும். ஐனா, ஐனா. ஸ்பெக்ஸ், மூக்கு கண்ணாடி. ஐ, இன் பிளஸ் ஆ, நா, ஐனா. தரு, தரு, ட்ரீ, மரம். இக் பிளஸ் அ தா, இர் பிளஸ் உ ரு, தரு.
Rupiah, rupiah, rupee, ரூபாய். இர் பிளஸ் உ ரு, இப். இ பிளஸ் ஆ, யா, ருபியா. சம்சா, சம்சா, ஸ்பூன், கரண்டி. இச் பிளஸ் அ, ச, இம். இச் பிளஸ் ஆ, சா, சம்சா. லடாயி, லடாயி, ஃபைட், சண்டை. இம் பிளஸ் அ, லா, it plus ஆ, டா, இ, லடாயி. மஹினா, மஹீனா, மந்த், மாதம். இம் பிளஸ் ஆ, மா, இஹ் பிளஸ் இ, he, in plus ஆ, நா, மஹீனா.
Thank you for watching this video. தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.